பொதுமக்களை திரட்டி வரும் 9ஆம் தேதி கோரமண்டல் தொழிற்சாலைகளுக்கு எதிராக போராடி வரும் மக்களுக்கு ஆதரவாக விசிக போராட்டம் நடத்தும். போராடி வரும் மக்களை சந்தித்த பின் திருமாவளவன் பேட்டி. அனைத்து வகையான பரிசோதனைகளும் மேற்கொள்ளப்படக்கூடிய மருத்துவ முகாம் ஒன்று அரசு சார்பில் உடனடியாக நடத்தப்பட வேண்டும் எனவும் கோரிக்கை. சென்னை எண்ணூரில் தொடர்ந்து 8வது நாளாக மீனவ மக்கள் போராடி வருகின்றனர். சென்னை எண்ணூர், சின்னக்குப்பம், பெரியகுப்பம் பகுதியில் தனியார் உரச்சாலையிலிருந்து அமோனியா கசிவு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து 8வது நாளான இன்று போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் போராட்டத்தில் கலந்து கொண்டு ஆதரவு தெரிவித்து பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து திருமாவளவன் கூறும்போது, மீனவ மக்கள் நடத்தும் இந்த போராட்டத்திற்கு விடுதலை சிறுத்தை கட்சி ஆதரவு தருவதாகவும் வரும் 9ஆம் தேதி தங்கள் கட்சியின் சார்பில் பொதுமக்களை திரட்டி ஆர்ப்பாட்டம் செய்ய இருப்பதாகவும் தெரிவித்தார். மேலும் பொதுமக்களின் இந்த போராட்டம் பாதிப்புகள் குறித்து தமிழக முதல்வரின் கவனத்திற்கு கொண்டு செல்ல இருப்பதாகவும் தெரிவித்தார். மேலும் அனைத்து விதமான பரிசோதனைகளையும் மேற்கொள்ளக்கூடிய வகையில் மருத்துவ முகாம் விரைவில் நடத்தப்படும் எனவும், அமைச்சர்கள் தலைமையில் குழு அமைக்கப்பட்டு ஆய்வு செய்யப்பட வேண்டும் எனவும், எண்ணெய் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு அளவுகோல் வைத்து அரசு நிவாரணம் வழங்கக்கூடாது எனவும் தெரிவித்தார்.
பலருக்கும் இங்கே இருக்கிறது. எனவே ஒட்டுமொத்தமாக ஒரே கோரிக்கையை 33 கிராமங்களை சார்ந்த மீனவ பெருங்குடி மக்கள் உள்ளிட்ட அனைத்து தரப்பு மக்களும் முன்வைத்து தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த ஒற்றை கோரிக்கை, கோரமண்டல் உர தொழிற்சாலை இனி இங்கே இயங்கக்கூடாது, அது நிரந்தரமாக மூடப்பட.